100 முறை முயற்சி பண்ணி ஒரு 11 தடவை பார்த்துருப்போம்னா பார்த்துருப்போம். அப்போ எத்தனை முறை தோத்துருப்போம் அது நிறைய பேர் தெரியாது. இல்லை காதில் சொல்லிடுவாங்க. சத்தியமங்கலம் பழைய பாலத்துக்கிட்ட வந்துருக்கோம். அங்கே ஒரு 20 மணி நேரம் உட்காந்துருப்போம் காருக்குள்ளேயே. ஒருத்தன் ஒரு கேசட்டை போட்டு போவோம். அந்த கேசட்டில் வீரப்பன் பேசுவாங்க. வண்டி ஆசிரியரை நைட் 8 மணி சுமாருக்கு வண்டி எடு, இது கேசட்டில் இருக்கும்.
ஓ.
அப்படியே பண்ணாரி தாண்டு திம்பம் தாண்டு அப்படியே ஆசனூர் வா. ஆசனூர் வந்தேன்னா லெஃப்டில் ஒரு பச்சை கலரில் 20ஆம் நம்பர்னு ஒரு கல் இருக்கும். அது பக்கத்தில் ஒரு சட்டியை உடச்சி போட்டிருப்பேன். அந்த சட்டியை பார்த்தோன்னே நீ காரை விட்டு இறங்கிரு, அப்படியே லெஃப்டில் திரும்ப 2 கிலோமீட்டர் அப்படியே நடந்து வா. நீயும் ஆட்களும் வரும்போது காரி காரி துப்பிட்டே வா. 2வது கிலோமீட்டர் ரைட்டில் பெரிய ஒரு பெரிய மரம் இருக்கும். அதில் கீழே இருக்கிற கல் எடுத்து டொக்கு டொக்குன்னு தட்டு. நம்மால் ஒருத்தன் ஒளிஞ்சிருப்பான், அவன் தட்டுவான். அப்புறம் அவன் பார்த்துக்குவான். தட்டுறதை விட்டுறாத, இல்லைன்னா அவன் தட்டிடுவான். அவன் தட்டுறது இது, தட்டிடுவான்னா இது.